சடனா பேதுரு ஒரு காரியத்தை கேட்கிறாரு பாருங்களேன். தேவன் ஜெபத்தை குறித்த காரியங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வராங்க. ஆனா பேதுரு இமிடியட்டா ஒரு காரியத்தை கேட்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் என் சகோதரனுக்கு எத்தனை தடவை மன்னிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. ஏழு தரமா அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு வந்து கேட்கிறாரு. அதுக்கு தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏழு தரம் மட்டும் இல்ல, எத்தனை தரம் மன்னிக்கணுமா, எழுபது தரம் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எழுபது தரம். ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, ஆஹ் ஏழு ஏழு ஆண்டுகள் கடுத்து வருகிற ஆண்டு ஒரு யூப்ளி ஆண்டு, அதாவது விடுதலை ஆண்டு. இது யூதர்களோட கருத்துப்படி. அதாவது எப்படின்னா, ஏழு இன்ட்டு ஏழு என்னது நாற்பத்தி ஒன்பது, செவன் செவன் சார் என்னது ஃபார்ட்டி நைன். அப்ப அடுத்து வர ஐம்பதாவது ஆண்டு என்னன்னா ஒரு விடுதலையின் ஆண்டு, அது ஒரு யூப்ளி ஆண்டு. இது யூதர்களுடைய கருத்து. நமக்கு யூப்ளி யார் அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் யூப்ளி. அவர் வந்து என்ன பண்ணார்னா, முதல் வருகையில வந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நித்திய ஜீவனை தருவேன்னு சொல்லிட்டு நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப மீண்டும் அது எப்ப முழுமையடையும், எப்ப முழுசா நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, அவரோட இரண்டாம் வருகையில வந்து நம்மளை எல்லாம் அழைச்சிட்டு போய் நித்திய ஜீவனை தரும் பொழுது, நித்திய ஜீவன் ரட்சிப்பை நமக்கு தரும் பொழுது அது ஃபுல்லா முழுமையடையும். அப்ப அதுதான் என்னது, நமக்கு ஒரு யூப்ளி. அப்ப இது என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவர் வருகை வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், மன்னிக்கணும். அவர் வரு அவர் இரண்டாம் வருகையில இந்த பூமியில வந்து நம்மளை கூட்டிட்டு போற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணுமா, நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருக்கணுமா. அப்ப நம்ம என்ன பண்ணணும், தாழ்மையுள்ள ஜெப ஜெபம் பண்றவங்களா இருக்கணும். அதே சமயத்துல எப்படி இருக்கணும்னா மன்னிக்கிறவர்களாகவும் இருக்கணும். நம்ம தாழ்மையாவும் ஜெபம் பண்ணணும், மன்னிக்கிறவர்களா மன்னிக்கிறவரா மன்னிக்கிறவர்களாவும் இருக்கணும். நம்ம இப்படி ரெண்டு காரியத்தையும் சேர்த்து செய்யும் பொழுது, தாழ்மையுள்ள ஜெபமும் செய்து மற்றவர்களையும் மன்னிக்கிறவர்களா இருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய காரியத்துல தேவன் வெற்றியை நமக்கு தருவாரு. அதுக்குதான் நம்ம பார்த்தோம்.